துலாம் ராசி நண்பர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நல்ல தகவலோடு பேசுகிறேன். என்னன்னா, இந்த சனி பெயர்ச்சி வரப்போது பாருங்க, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்கும். என்ன செய்ய போறா சனி? 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய குடும்பத்தில் நெருக்கடி, பிரச்சனைகள், எந்த ஒன்றும் சரியா நடக்கலை, பிள்ளைகளாலும் தொல்லை, ஏதாகிலும் ஒன்று சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கு, எதிலுமே நிறைவையே காண முடியல என்ற நிலைப்பாடெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த நிலையிலிருந்து இப்பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுது. என்ன மாற்றம் தான் கேட்குறீங்க? 6ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். சத்துரு ஜெய சனியாக 6ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். இப்ப எதிரிகளை சம்காரம் பண்ற இடங்கள் பாருங்க. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடங்கி ஒடுங்கி இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆவேசம் வரும், தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், துணிச்சல் வரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு கூட விலக ஆரம்பிச்சிடும். தைரியமா செயல்படக்கூடிய நிலை. நம்மால எல்லாம் முடியும், நம்மால முடியாது எதுவுமே கிடையாது நினைக்கின்ற அளவிற்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அதற்கு ஏற்ற வகையில் ஆரோக்கியமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வியாபாரம் செஞ்சுட்டு வருவீங்க, போட்டி நிறையா இருக்கும். தொழில் பெரிய தொழில் பண்ணிட்டு வருவீங்க, அங்கேயும் எதிர்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்கும். இப்போ அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திடக்கூடிய அளவிற்கு 6ஆம் இடத்து சனி உங்களுக்கு எதிரிகளை சம்ஹாரம் செய்வார், எதிரிகளை பலமிழக்க வைப்பார், எதிரிகளை இருந்த இடம் தெரியாமல் செய்ய வைப்பார். அதே நேரத்தில் ஏதாகிலும் ஒரு வழக்கு என்று இருந்ததால் வழக்கில் உங்களுக்கு ஜெயத்தை உண்டாக்குவார். அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கை அதிகரிப்பார். உங்களுடைய அந்தஸ்து எல்லாம் உயரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். இந்த நிலையில் சனி பகவான் பார்வை இருக்கு பாருங்க. 6ஆம் இடத்து சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. ஆனா பார்க்கின்ற இடங்களையும் நீங்க பார்க்கணும். ஒரு பக்கம் முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருப்பாரு, லாபத்தை கொடுத்துட்டு இருப்பாரு, யோகத்தை கொடுத்துட்டு இருப்பாரு, செல்வாக்கை கொடுத்துட்டு இருப்பாரு, அந்தஸ்தை கொடுத்துட்டு இருப்பாரு, பதவியை கொடுத்துட்டு இருப்பாரு, சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு இருப்பாரு. அதே நேரத்துல அப்படி மூன்றாம் பார்வை பதிகின்ற இடம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம். அப்போ உடல் ரீதியாக கூட சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்ல உங்களுடைய செல்வாக்கை அழுத்துவதற்காக, மறைப்பதற்காக உங்களுடைய எதிரிகள் மறைமுகமாக முயற்சிகள் செய்யலாம். அதுல நீங்கள் கவனமா இருக்கணும். ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல. பொதுவா 6ஆம் இடத்துக்கு வர சனி என்ன பண்ணுவாரு? உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிப்பாரு. கையில இருக்கிற பணம் செலவாகும், இருக்கிற பணத்தை வச்சு இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, தொழில முதலீடு பண்ணுவீங்க. அந்த விரயமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல.
அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக போகுது. நீங்க எந்த அளவிற்கு உழைக்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு பணிகளை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உறுதியாக ஆதாயத்தை கொடுத்திட இருக்கிறார் சனி பகவான். இப்போ முயற்சி தான் தேவை. இப்போ முயற்சி எடுத்தால் வெற்றி இருக்கு. அது தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இல்லை பணமாகட்டும், குடும்பமாகட்டும், வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் சரி, முயற்சி இருந்தால் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் வாரத்திற்கு ஒரு முறை சனி பகவானை பார்த்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்து சனி யோகத்தை உண்டாக்க போகிறார். சில மறைமுக தொல்லைகள் ஏற்படும், கவனமாக இருந்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் துலாம் தான். 3, 6, 11 போன்ற இடங்களில் சனீஸ்வர பகவான் செல்லுகிற போது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர். அந்த அடிப்படையிலே ஒரு கிரக வட்டத்தில் பார்க்கின்ற போது அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஆனால் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்தான் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியவர். 4, 5ஆம் பாவாதிபதி. ஒரு புத்திசாலித்தனத்தையும் சரஸ்வதி யோகத்தையும் அருள் கடாட்சத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் செய்த காரியங்களிலே மிகப்பெரிய லாபங்களை பெறுவது, நடைமுறை பாவனைகளிலே இப்படி உங்களை நீங்கள் எப்படி மினுக்கி சூப்பராக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படுகின்ற அத்தனை விதங்களிலும் இந்த சனீஸ்வர பகவானுடைய இடப்பெயர்ச்சி என்பது அற்புதமாக இருக்க போகுது. அப்போ 29 மார்ச் 2025க்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டம் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இது கூடவே உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் இதெல்லாம் மிகச் சரியாக இருக்கிற பட்சத்தில் உறுதியாக இந்த சனி பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் ரொம்ப பிரமாதமாக செய்யலாம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கடினமாக உழைப்பதற்குண்டான களம் கிடைக்கும். வேலை வாய்ப்புகளிலே மிகப்பெரிய உன்னதமான உயர்வுகள் கிடைக்கும். இடமாற்றங்கள் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். எதை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு தொழில் பண்ணக்கூடியவங்க அற்புதமாக பண்ணுவீங்க. கடன்கள் கட்டப்படுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் 6ஆம் இடத்தில் அமர்கின்ற போது எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம், வழக்கு, துன்பம் இப்படிப்பட்ட தரித்திர குறைபாடுகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி இந்த 6ஆம் இடத்துல சனி போகின்ற போது மிக அற்புதமான பலன்களை நீங்கள் பார்க்கும்படியாக அமையும். அதான் சொல்லுவாங்க, காதல் 6ஆம் இடத்தில் கடினமாம் தீக்கோல் நின்றால் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறைத்து வேலவனைப் போல ஏதிலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியவனாகி பூதலத்தவர் வந்து போற்றிட வாழ்ந்துடுவார்னு பேர். இப்போ நீங்கள் ஆற்றுகின்ற பணிகளை, காரியங்களை பார்த்து உங்களுடைய முன்னோர்களே வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிற அளவுக்கு அற்புதமாக இருக்க வேண்டிய ஒரு காலச்சூழலை இந்த சனீஸ்வர பகவானுடைய இடப்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக துலாத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். 8ஆம் இடத்தை பார்க்கின்ற போது உங்களிடம் இருந்த பய உணர்வுகள் போயிடும். என்னமோ ஏதோ நடந்துருமோன்னு செய்ய துணியாத எண்ணங்கள், வாய்ப்புகள் இருந்தும் நழுவ விட்ட தன்மைகள், எதை எப்படி பண்ணணும்னு தெரியாமல் குழப்பிக்கிட்டு, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நீங்களும் செய்யலை, மற்றவங்களை செய்யவும் விடலைங்கிற மாதிரி ஏகப்பட்ட குழப்ப சிந்தனைகளில் இருந்த காலத்திற்கு விடுதலை கிடைத்தது மாதிரி இப்போ உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஊர்ஜித எண்ணங்கள் தோன்றும். நினைத்ததை நடத்தக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரமம் உங்களுக்கு கிடைக்கும். அது காலபுருஷனுக்கு 2ஆம் இடமாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே டொமஸ்டிக் லைஃப்பில் கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே ஒரு நல்ல நிதானமான ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறத பார்க்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கும், விட்டு கொடுத்து வாழுவதற்கும், சகிப்புத்தன்மையோடு பார்ப்பதற்கும், சந்தேகத்தை விட்டொழிப்பதற்கும் இப்படிப்பட்ட வாய்ப்புகளோடு கூடிய நல்ல பலன்களை குடும்ப வாழ்க்கையிலே பெற்றோர்கள், முன்னோர்கள், முதியோர்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சூப்பராக பார்க்கலாம். இந்த இளம் தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களின் மனப்போராட்டங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அது யாரென்று தெரியாதவங்க கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த 3ஆம் இடத்து பார்வையாக உங்களுடைய நீண்ட தூரத்து நீண்ட நாட்களது எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் பலிதமாகும். அப்போ வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவரவர்கள் வயதுகளுக்கு தக்கபடி அவர்களுடைய கடமைகளை ஆற்றி முடிக்கின்ற வாய்ப்புகள், இப்படி அநேக நல்ல பலன்களை பார்க்க முடியும். இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், பெரிய பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள், இப்படி ஒரு பெரிய ஒரு 4 பேருக்கு தெரியும்படியாக பாப்புலாரிட்டியில் வாழக்கூடியவங்களுக்கு கூட இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த 2.5 வருஷம் ரொம்பவே பிரமாதமாக இருக்க போகுது. நீங்கள் நினைத்த இடத்திற்கு போய் தொட்டுவிட முடியும். அதிலும் குறிப்பாக சினிமா கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், இப்படிப்பட்ட அனைத்து துறையாளர்களுக்கும் இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த வருஷத்தில் இருக்குது மே மாதம். அது இன்னும் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ இந்த இரண்டும் சேர்ந்து கொண்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதங்களை நிகழ்த்தும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நாட்களாக புத்திரபாக்கியத்திற்கு தடை, கல்யாணம் பண்ணி 4 வருஷமாக குழந்தை கிடைக்கல, 7 வருஷமாச்சு கிடைக்கல, நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு கூட போனோம் இன்னும் சரியாக வரல, இப்படியெல்லாம் கூட நீங்கள் கொதித்து போயிருந்தவர்களுக்கு அற்புதமாக ஒரு நல்ல பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளுகின்ற மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், குதூகூலங்கள் எல்லாம் குடும்பத்திலே நிகழும். இதே போல் இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவு உங்களது 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லுவோம். எப்பொழுதுமே எல்லாமே ஒரு அளவாக இருந்துட்டா தான் அதுக்கு பேர் போகம். அதாவது தூங்கணுங்கிறதுக்காக வேண்டி 24 மணி நேரம் சொந்தமாக மொத்தமாக தூங்கினா அது போகம் இல்லை, அது பாவம்னு அர்த்தம். எந்த ஒரு காரியத்தையுமே அனுபவிக்க துடிகின்ற மனதாலும் உள்ளத்தாலும் உடலாலும் ஒரு பொருளை, ஒரு வஸ்துவை அனுபவிக்க நினைக்கின்ற போது அதற்கென்று ஒரு அளவு உண்டு. அந்த அளவோடு வாழ்ந்தால் தான் அதுக்கு பேர் போகம், சௌக்கியம், சந்தோஷம். அந்த அடிப்படையில் இந்த அளவுகோலை தெரிந்து கொண்டு வாழுகின்ற இந்த சித்தாந்தம், அந்த எண்ணங்கள், இதெல்லாம் கூட இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஞான உதயமாக இந்த நேரத்தில் தெரிய வரும்.
அதே போல் 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ராத்திரி தூக்கத்தை தொலைக்கணும். இந்த பகலில் வேலைக்கு போகிறவங்களை திடீர்னு நைட் ஷிஃப்ட் வான்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராத்திரியில் பயணங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் யாருன்னு தெரியாதவங்க கூட எல்லாம் மிங்கிள் பண்ணி சமாதானம் பண்ணி வாழ்ந்து கண்டுட்டு போகணுங்கிற மாதிரி பாரங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பொறுப்புகள் கூடக்கூடியதாக இருக்கும். இப்படி அனைத்து வழிகளிலுமே இந்த 12ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது கண்டிப்பாக ஒரு பக்கத்தில் நல்லது, ஒரு பக்கத்தில் உடம்பை பார்த்துக்கணும். இந்த வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், குடல் வியாதி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், புளிச்சேப்பம் வர்றது, இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் வர ஆரம்பிக்கும். முடிஞ்ச மட்டும் நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் அளவாக வச்சுக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ள முடியும். இதுபோல் 3ஆம் இடத்தை சனீஸ்வரன் பார்த்து கொண்டிருக்கிறார். சார், நான் ஒரு சின்ன ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன் சார், எப்போ பார்த்தாலும் ஆளுங்க திண்டாட்டம், ஒருத்தனும் ஒழுங்காக வேலைக்கு வர மாட்டேன்றான், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு ஹெல்ப்பர் கூட கிடைக்க மாட்டேன்றாங்க. இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த கடந்த 2.5 ஆண்டு காலத்தை கடந்து இப்பொழுது உங்களுக்கு கனகச்சிதமாக உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய செயல்களை வெற்றிகரமாக நடத்தி செல்லுகின்ற அளவிற்கு ஒத்துழைக்கக்கூடிய உழைப்பாளிகளின் துணை என்பது உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதுபோல் 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதனால உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரமத்திலே ஒரு மாற்றம் நிகழும். ரொம்ப வேகம், ரொம்ப விவேகம், அதான் ரொம்ப வேகம் ரொம்ப வீரம், இது கூட விவேகம் இல்லைன்னா புத்திசாலித்தனம் இல்லைன்னா அடிபட்டு போயிடும். அந்த மாதிரி உங்களுடைய வீரத்திற்கும் விவேகத்திற்கும் ஒரு அளவுகோல் வைத்து கொண்டு பார்த்து புறப்படுகின்ற வாழ்க்கையெல்லாம் இப்பொழுது கிடைக்கும். ஒரு புது கார் வாங்கினா கூட பிரேக் வேணும் தானே, பிரேக் இல்லாமல் வேகமாக போகணும்னு ஆசைப்பட்டால் அது விபத்து. அப்படி உங்களை நீங்கள் பிரேக் போட்டு பார்த்து கொள்ளுகின்ற அளவிற்கு துலாத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவ பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுபோல் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை குருவும் பார்ப்பார். அப்போ நீங்கள் இடமாற்றங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 3ஆம் பாவாதிபதியே 3ஆம் இடத்தை பார்க்கின்ற போது இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், சொந்த வீடு வாகனத்தை வாங்குறது, புதிய இடங்களுக்கு சென்று குடியேறுவது, இப்படிப்பட்ட ஊர் மாற்றங்கள், இந்த பட்டிக்காட்டிலிருந்து பட்டணத்தை பார்த்து புறப்பட்டு போகிற மாற்றங்களாவது சில பேர்களுக்கு நடக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட அந்த தொழிலை இடமாற்றி வைத்து கொண்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுக்குமாடி குடியிருப்புகள் வீடு வாங்குகிற யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். இல்லை துலாத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வீடு, புதிய வாகனம், புதிய இடப்பெயர்ச்சி, புதிய வீடு மனை வாசல், அடிப்படை வசதிகள், கௌரவம், சுகம், புகழ், அந்தஸ்து, இப்படி நினைத்தபடி வாழுகின்ற வாய்ப்புகள் அத்தனையும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமாக துலாத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த 12 ராசிகளிலேயே மிக அற்புதமான பலன்களை அனுபவிக்க பிறந்திருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு தான் இந்த 2025 ஆகட்டும் அல்லது சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி ஆகட்டும், அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களிடம் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பை தூக்கி சுமப்பதற்கான எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, சிறப்பாக இருக்கலாம்.